ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து ஒரு பழைய குறிப்பு ஒரு சாதாரண புல்சார்ல நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் பெரிய ரகசியங்கள் இருக்குன்னு சொல்லுது. நிஜமாவா? வாங்க, இந்த மர்மமான குறிப்புக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாமளும் சேர்ந்து பார்க்கலாம். பாருங்க, இந்த குறிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எழுதப்பட்டது. இது இந்த சாத்தோட ஆன்மீக சக்திய பத்தி ரொம்ப ஆழமா பேசுது. உண்மையிலேயே ஆழமானது அப்படின்னு வர்ணிக்குது. சும்மா ஒரு புல்சாருக்குள்ள இவ்ளோ பெரிய சக்தியா? ஒரு சாதாரண புல்லுக்குள்ள இவ்வளவு பெரிய சக்தியா? கேட்கும்போது ரொம்ப ஆர்வமா இருக்குல்ல? அப்போ அந்த பழைய குறிப்பு சொல்ல வர ரகசியம்தான் என்ன? சரி, முதல்ல இந்த குறிப்பு அதோட நேரடி பலன்களை பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அதாவது நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் கிடைக்கிற தெளிவை பத்தி.
அறிவுறுத்தல் எல்லாம் ரொம்ப சிம்பிளுங்க. தினமும் கொஞ்சமா இதை குடிச்சா போதும். இந்த சின்ன பழக்கம் நிஜமாவே பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்னு இந்த குறிப்பு சொல்லுது.
இந்த குறிப்பு என்ன வாக்குறுதி கொடுக்குது தெரியுமா? இது குழப்பத்தை தீர்க்கும், தெளிவ கூர்மையாக்கும், உடல் மனம் ரெண்டுக்குமே நல்லது பண்ணுன்னு சொல்லுது. பாத்தீங்களா, இது வெறும் ஒரு ஹெல்த் ட்ரிங்க் மட்டும் இல்ல, நம்ம மனசுக்கும் ஒரு மருந்துன்னு ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது.
இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா, நம்ம மனசுல இருக்கிற குழப்பம், ஒரு தெளிவில்லாத நிலை, இதுக்கெல்லாம் இது ஒரு தீர்வா சொல்லப்படுது. அதாவது உடம்பு மனசு ரெண்டையும் ஒன்னா சரி பண்ற ஒரு முழுமையான ஒரு ஹொலிஸ்டிக் அப்ரோச்சா இதை முன்வைக்கிறாங்க.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த சக்திக்கு மூலம் எது? இதுக்கு இந்த குறிப்பு அறிவியலை தாண்டி ஒரு பதில சொல்லுது.
இப்போ நாம இந்த குறிப்போட ஆன்மீக பக்கத்துக்குள்ள போலாம். இங்க ஒரு முனிவரும் ஒரு கிரகமும் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாங்க.
இது ஒன்னும் புதுசா கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம் இல்ல. இந்த அறிவு பிருகுங்கிற ஒரு பழங்கால முனிவர்கிட்ட இருந்து வந்ததா இந்த குறிப்பு சொல்லுது. ஹிந்து புராணங்கள்ல பிருகு முனிவர் சப்தரிஷிகள்ல ஒருத்தர், ரொம்ப முக்கியமானவர்.
இங்கதான் விஷயமே இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. பிருகு முனிவர் இந்த சாற்ற கேதுங்கிற கிரகத்தோட தொடர்பு படுத்துறார். வேத ஜோதிடத்துல கேதுவ ஞானத்தோட கிரகம்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்மீக விடுதலை, உலக பற்றற்ற தன்மை, இது எல்லாம் குறிக்குமாம். அப்போ இந்த சாறு வெறும் அறிவை மட்டும் இல்ல, ஆழமான ஞானத்தை அடையறதுக்கான ஒரு வழியாவும் பார்க்கப்படுது.
இங்க ஒரு பெரிய முரண்பாட்டை நம்ம பார்க்கறோம் இல்லையா? ஒரு பக்கம் அருகம்புல்னு சொல்ற ரொம்ப சாதாரணமா கிடைக்கிற ஒரு புல், இன்னொரு பக்கம் பிரபஞ்சத்தோட ஞானத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக கருவி. இது ஒரு பெரிய பாய்ச்சல் தானே?
கதை இதோட முடியல. முனிவர், கிரகம்னு நாம பார்த்த இந்த ஆன்மீக பயணம் நம்மள இன்னும் ஆழமான ஒரு தெய்வீக தளத்துக்கு கூட்டிட்டு போகுது. வாங்க, அடுத்த கட்டம் என்னன்னு பாப்போம்.
இந்த குறிப்பை பொறுத்த வரைக்கும் கடைசி கட்டம் தெய்வீகத்தோட சம்பந்தப்பட்டது. குறிப்பா விநாயகப் பெருமானுக்கு படைச்சப்படுற ஒரு பொருளா இருக்கு.
ஆமா, இந்த அருகம்புல் விநாயகருக்கு ஒரு புனிதமான படையல்னு இந்த குறிப்பு சொல்லுது. இதனால இது ஒரு சாதாரண செடியிலிருந்து பக்திக்குரிய ஒரு பொருளா மாறுது. யோசிச்சு பாருங்க, தடைகளை நீக்கிற கடவுளுக்கு தெளிவ தர்ற ஒரு புல்ல படைக்கிறது எவ்ளோ பொருத்தமா இருக்கு.
அப்போ இந்த முழு பயணத்தையும் பாருங்க. ஒரு சாதாரண செடியான அருகம்புல்ல ஆரம்பிக்குது. அதோட சக்தி பிருகுமுனிவரோட ஞானத்திலிருந்து வருது. அந்த சக்தி கேதுங்கிற கிரகத்தோட இணைக்கப்படுது. கடைசியா விநாயகருக்கு படைக்கப்பட்டு அது புனிதமாகுது.
இப்போ இந்த ரெண்டு படங்களையும் ஒன்னா வச்சு பார்க்கும்போது நமக்கு முழு சித்திரமும் கிடைக்குது. இது வெறும் ஒரு ஹெல்த் ட்ரிங்க் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டோட இந்த குறிப்பு அருகம்புல் சாற்ற ரெண்டு விதமா பாக்குது. ஒன்னு நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு டானிக். இன்னொன்னு மனுஷனை பழங்கால ஞானத்தோடையும் தெய்வீகத்தோடையும் இணைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக சின்னம்.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது. ஒரு சாதாரண புல்லுக்குள்ள இவ்ளோ பெரிய அர்த்தத்தை பார்க்கற இது மாதிரியான குறிப்புகள் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்ல வருது? ஒருவேளை மனுஷனுக்கும் இயற்கைக்கும் இடையிலிருந்த அந்த ஆழமான புனிதமான தொடர்பை இது நமக்கு ஞாபகப்படுத்துதா? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?